Um, I'm so.
Aravind,
Geet, what are you doing here? <laughs> Oh my God.
உங்களுக்காக எவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தேன் தெரியுமா?
என்ன லவ் பண்ண வேற வழி?
இத்தனை நாள் எங்க போயிருந்தீங்க?
Silence. Out, out.
என்னது டிடெக்டிவ் ஏஜென்டா?
Yes, Sherlock Holmes, துப்பறியும் சாம்பு. நான் இல்லனா போலீஸ் ஃபோர்ஸுக்கு கை கால்லாம் உடைஞ்ச மாதிரி.
வீட்டை விட்டு வந்த காதலியையே கண்டுபிடிக்க முடியல, டிடெக்டிவ் ஏஜென்டா?
ஓகே ஓகே, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன். ஆனா ஒரு விஷயம், நீ கோவப்படும் போது இன்னும் அழகா இருக்க.
ம், உங்களுக்கு என்ன கிண்டலா இருக்கா? நான் ஊரை விட்டு வந்து எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா? நீங்க வீட்டை மாத்தினத ஏன் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணல?
நான் காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணேன், ஆனா உங்க காலேஜுக்கு எப்ப ஃபோன் பண்ணாலும் நீ வரலன்னு சொல்லுவாங்க. சரி, எக்ஸாம்ஸ் வருதே, ஒழுங்கு பிள்ளையா வீட்ல இருந்து படிக்கிறேன்னு பார்த்தா வீட்டை விட்டு ஓடி வந்துட்டியா?
என் அப்பாவும் அம்மாவும் என்னை என் மாமாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா பேசிக்கிட்டாங்க. அவங்க கிட்ட நம்ம காதலை பத்தி சொன்னேன். அவங்க நம்ம காதலை ஏத்துக்கல, அதான் வந்துட்டேன்.
ஓ ஓ, கொஞ்சம் அவசரப்பட்டிய கீது.
என்ன சொல்றீங்க?
ஒண்ணும் இல்ல, என் தங்கச்சிக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சு இருபது நாள்ல டெல்லியில கல்யாணம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கொஞ்சம் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, அதான் யோசிக்கிறேன். நம்மளால தங்கச்சி கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல. You know, only for twenty days.
ம், நீங்க சொல்றதும் கரெக்டா.
யா, இப்போ நீ தங்கறதுக்கு ஒரு இடம் பார்க்கணும் இல்லையா?
அந்த சிரமம்லாம் உங்களுக்கு வேண்டாம்.
ம்,
இப்ப தங்கியிருக்கிற இடத்துலயே இருந்துக்கிறேன்.
கேட்க மாட்டேன். எங்க தங்கியிருக்க?
ம், இப்போ அது கேட்டீங்களே, வாங்க போலாம்.
இது குடிச்சிட்டு போலாமா எடுத்துட்டு போலாமா?
ஏ இங்கதான் இங்கதான், நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்ன இங்கயா?
ஆமா,
ரோட்லயா? டென்ட் டாலா டென் எதையும் காணோம்.
எல்லாத்துலயும் விளையாட்டு தானா? அதோ அங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடுல நாலாவது வீட்டுல தான் இருக்கேன்.
அப்ப அங்க போய் விட்டுறேன்.
ஐயோ, நீங்களாம் அங்க வரக்கூடாது.
ஏன்?
கெஸ்டுங்க யாரும் வரக்கூடாதுன்னு ஹவுஸ் ஓனர் கண்டிஷன் போட்டிருக்காரு.
அப்ப ஹவுஸ் ஓனர் வெளியே அனுப்பிச்சிருவோம். டேய் வெளியே போ.
ஐயோ, நீங்க வந்தா பிரச்சனை தான் எனக்கு.
யாருக்கு? சரி, டெலிஃபோன் நம்பர் இருந்தா கூட சாயந்தரம் ஃபோன் பண்றேன்.
அங்க டெலிபோன்லாம் கிடையாது.
டெலிஃபோன் இல்லையா?
டாடா.
நம்ம கிரி எவ்வளவு நல்லவன், அவன் பொண்டாட்டி இன்னொருத்தரோட பைக்ல வந்து இறங்கி டாட்டா காட்டுறான்.
அப்ப கிரிக்கு டாட்டா காமிச்சாலோ?
டேய், கிரி எங்க இருந்தாலும் உடனே கூ.
ஐயோ ஐயோ, இதையெல்லாம் பார்க்கும் போது தெரியுது உனக்கு எவ்வளவு கமிஷன் வந்திருக்குதுன்னு. பெப்சி உமாட்ட இருக்கிறத விட அதிக புடவைய சேர்த்து வச்சிருக்கியா நீ?
பொறாமடா உனக்கு.
இதெல்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டா கட்டினா கூட ஒரு வருஷம் முழுக்க கட்டலாம். ஜாலி.
டேய், என் ஊரு வெள்ளங்கோடுக்கு போய் என் அக்கா மாமா முன்னாடி இத கொட்டினேன்னு வச்சுக்க, வர்ற தையில எனக்கு என் அக்கா பொண்ணுக்கு கல்யாணம்டா. மூடுறா. டேய், உன் வாய சொன்னடா.
கிரி, தர்மான உன்னை உடனே வர சொன்னாரு. மேட்டர் மோஸ்ட் அர்ஜென்ட், வா. ஐயோ ஐயோ, அர்ஜென்ட்டுக்குறா ஆர்டினரிக்குறா லாண்டரி கிடக்கிற மாதிரி துவச்சு போட போற போல இருக்கு. டார்ச்சர் தர்மாவுக்கு நீ வீட்டை உள்வாடகைக்கு விட்ட மேட்டர் தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. இனி பேசுறதுக்கு நேரம் இல்ல. நீ உன் ஊரை பார்த்து போ, நான் எங்கேயா போய்க்கிறேன். இந்த உலகம் உருட்ட போற நம்ம என்னைக்காவது எங்கேயா ஒரு நாள் சந்திச்சுக்கலாம். ஆள விடு பாரு.
டேய் குட்டி, டேய்.
இப்படி கூட புருஷனுக்கு துரோகம் செய்யற பொம்பளை இருக்காங்க பாரு.
டேய்
வாப்பா வாப்பா.
அண்ணே
உன்னதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். உட்காரு.
இல்ல நான் நிக்கிறேன்.
பரவாயில்ல உட்காருப்பா. அது வந்து தம்பி, நான் சொல்றதை கேட்டு டென்ஷன் ஆகக்கூடாது, கோவப்படக்கூடாது, பொறுமையா இருக்கணும்.
என்னண்ணே சொல்லுங்க.
ஒருப்பா, எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த அண்ணன் தீர்த்து பண்ற நம்பிக்கை மட்டும் உனக்கு இருக்கணும்.
அட என்னன்னு சொல்லுங்கண்ணே.
சொல்றேன். டேய் காதை மூடுங்கடா.
மூடிக்கிறோம் பாஸ்.
ஓனா உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா?
எனக்கு தான் எல்லா மேட்டரும் தெரியுமே, மேட்டர் சொல்லுங்க.
ஐயோ என்னென்னமோ சொல்றீங்களே, என்னன்னு ஆச்சு, என்ன விஷயம் சொல்லுங்க.
சொல்றேன்பா. உன் பொண்டாட்டி இன்னொருத்தனோட பைக்ல வந்து இறங்குறத நான் பார்த்தேன்பா.
சரி, பொண்டாட்டின்னு போய் சொன்னது தெரிஞ்சிட போது எப்படியாவது சமாளி. அண்ணே என்னென்ன சொன்னீங்க? இன்னொருத்தன் கூட பைக்ல வந்து இறங்குனானா? யாரு?
அண்ணன் பச்சை மீற பச்சா கோவப்படக்கூடாது. ஊர் உலகத்துல நடக்காத இது.
இது நடக்குமா? வர விடுங்க, ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
வேணாப்பா. அவன் யாரு என்னன்னு விசாரிச்சு அன்பா சொல்லிப்பார். அப்படி கேட்கல வச்சுக்க, அவன் கைய கால நான் எடுக்கிறேன்.
நீங்க என்ன எடுக்கிறது? நானே எடுக்கிறேன். நோஞ்சா. டேய்,
அம்மா. டேய், கிரி கிரி கிரி. அச்சோ,
ஆளை பார்த்தா சாதாரணமா இருக்கான், பொண்டாட்டியை பத்தி சொன்னது இந்த இருக்கிறான்.
அதனாலதான்டா தாலி கட்டின எவன் மேலேயும் நான் கை வைக்கிறது இல்ல.
ஓ ஹலோ டெனன்ட், என்ன என்ன குளிக்கலையா? துணி அப்படியே வச்சுட்டு போங்க, தண்ணி சூடான உடனே நானே எடுத்துட்டு வந்து ஊத்துறேன்.
கொஞ்சம் இருங்க, என் வேலை எனக்கு செய்ய தெரியும், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
என்ன டெனன்ட் டஸ் புசுன்னு என் மேல எரிஞ்சு விழுவுறீங்க? ஒரு ஃப்ரெண்டா பேசக்கூடாதா?
ஹலோ, நான் உங்க ஃப்ரெண்ட் இல்ல, டெனன்ட். நீங்க இந்த வீட்டு ஓனர், அவ்வளவுதான்.
என்னங்க வீட்டு ஓனர் வீட்டு ஓனர் சொல்லி என்ன பயமுறுத்துறீங்க? சரி, சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வரேன். யாரோ ஒரு பையன் உங்களை பைக்ல வந்து இறக்கி விட்டான். நம்ம யாரவன்?
சாரி, அந்த பிரதர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் தான்.
இந்த வீட்டை எனக்கு வாடகைக்கு கொடுக்கும்போது அக்கம் பக்கத்துல யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, நான் பேசல. கெஸ்டுங்க யாருமே வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, யாரும் இது வரைக்கும் வந்ததில்ல.
ம்
உங்க கண்டிஷன்ஸை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது என்னோட பர்சனல் விஷயத்துல தலையிடுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, புரியுதா?
ஆ புரியுது.
ஆமா, நான் குளிக்க போற தண்ணிக்கு நீங்க எதுக்கு விறகு கட்ட வைக்கிறீங்க? முதல்ல அதை எடுங்க.
எடுத்துறேன்.
என்ன குளிக்கிற தண்ணியில கொல்லிக்கட்டை வைக்கிறீங்க?
ஆள் அமுக்கடா.
என்ன ஹவுஸ் புரோக்கர் இவ்வளவு டென்ஷன் வந்திருக்கான்? ஒருவேளை பொண்டாட்டியை கொண்டுட்டு கொல்லி வச்சுட்டு வந்துட்டானோ?
ஏண்டா கிரி, வந்த கட்டைய போட்ட தண்ணிய குடிச்ச, என்னடா பண்ணிட்டு வந்த?
நேரா போனா அவளை இழுத்து பிடிச்சு யாரு என்னன்னு கேட்டேன். ஒண்ணுமே தெரியாத மாதிரி யாரு கேக்குறீங்க என்ன சொல்றீங்க நடிச்சா விட்டா லெப்ட்ல நாலு, விட்டா ரைட்ல நாலு.
அப்புறம்
அதுக்கப்புறம் சொன்னா
யாரா யாரவன்?
அவ கூட ஆபீஸ்ல வேலை செய்யறவனா. இன்னைக்கு பஸ் ஸ்ட்ரைக்கா, ஆட்டோல வந்தா நாற்பது ஐம்பது செலவாங்கிறதுக்காக அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி பைக்ல வந்து இறங்கிருக்கானே. என்னண்ணே என்ன
என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? புருஷனுக்காக நாற்பது ரூபா கூட செலவு வைக்க கூடாதுன்னு பைக்ல வந்த புண்ணியவதியா லெப்ட்ல நாலு ரைட்ல நாலு அடிச்சாங்கறியா? விட்டனா பாரு. போடா, போய் மன்னிப்பு கேளுடா. போ. பெரிய வீரன்.
என்னடா இவன் விசாரிக்க சொல்றான், விசாரிச்சுட்டு வந்தேன்னு சொன்னா மன்னிப்பு கேட்க சொல்றான். இந்த டார்ச்சர் தர்மாவோட டார்ச்சர் தாங்கலையே. குட்டி பாய் சொன்ன மாதிரி கொரிலா கொரிலா.
ஏய், அங்க என்ன சவுண்ட்?
அண்ணே உங்களை பத்தி சொல்லுவேனா மாங்க மடையா.
என்ன அவன் மன்னிப்பு கேட்டானா இல்லையா நமக்கு எப்படி தெரியும்? வேணா கேட்டு சொல்ல சொல்லுவோமா?
இனிமேல் அவனை பத்தியோ அவன் பொண்டாட்டி பத்தியோ பேசின காக்கா போடுன்னு எனக்கு தெரியாது.
இதெல்லாம் சகஜமாப்பா.
வயசு பொண்ணு கண்டவங்க கூட சுத்தல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு கேட்டேன். சொல்லலன்னா எனக்கு என்ன நஷ்டம்?
என்ன அது ஜாட பேச்சு?
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல. இது பட்டணம், யார் பொய் சொல்லுவா யார் ஏமாத்தோன்னு யாராலையும் சொல்ல முடியாது. உன்னை பார்த்தா அப்பாவி பொண்ணா தெரியுது. நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பையன் யாருன்னு கேட்டேன். இங்க பாருங்க டெனன்ட், என் மேல நம்பிக்கை இருந்தா அவன் யாரு என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா வேணாம்.
நான் ஒண்ணும் கண்டவனோட சுத்தல, அது என் லவர், பேர் அரவிந்த்.
லவ்வரா? லவ்வரா? ஹலோ டெனன்ட், உங்களை என்னமோ நினைச்சேன். வந்து இருபது இருபத்தஞ்சு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஒரு லவ்வரை பிடிச்சிட்டீங்களா?
இருபது இருபத்தஞ்சு நாள்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க கோயம்புத்தூர்ல படிச்சிட்டு இருக்கும் போதே காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஓ, நீங்க கோயம்புத்தூரா? அப்புறம் ஏன் இங்க வந்து கஷ்டப்படுறீங்க?
எங்க காதலுக்கு என் அப்பா அம்மா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அதனால தான் வீட்டை விட்டு வந்துட்டேன்.
ஏன் உங்க அப்பா அம்மாவுக்கு உங்க லவ்வரை பிடிக்கலையா?
அவங்க பணத்தாசை பிடிச்சவங்க, என் முறை மாமனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு பிடிக்கல, வந்துட்டேன்.
ஓஹோ, ஆமா, உங்களுக்கு ஏன் உங்க முறமாமனை பிடிக்கல?
பத்து வயசுலயே ஜெயிலுக்கு போனவன எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்கும்?
பத்து வயசுல ஜெயிலுக்கு போனவனா? டெனன்ட், என்ன சொல்றீங்க நீங்க?
ம், கேக்குற உங்களுக்கே இவ்வளவு அதிர்ச்சியா இருக்கே. அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா எனக்கு எப்படி இருக்கும்? அதான் வந்துட்டேன்.
டெனன்ட், அப்புறம் என்னாச்சுன்னு சொல்லுங்களேன்.
இதுல ஒரு பெரிய ஜோக் என்ன தெரியுமா? என் மாமா வெள்ளங்கோடு வெள்ளியங்கிரி எங்க இருக்கான்னு எங்க அப்பா அம்மாக்கே தெரியாது. ஜெயிலுக்கு போனவன் அப்புறம் என்ன ஆனான்னு தெரியல. என் மாமா வெள்ளங்கோடு வெள்ளியங்கிரி என்னைக்காவது திரும்பி வருவான்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவன் திரும்பி வராததால என் அப்பா அம்மா ஊர் ஊரா தேடிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என் பார்வதி பாட்டி தான். அவங்க சாகும்போது அவங்க சொத்தை எல்லாம் என் முறமாமா பேர்ல எழுதி வச்சுட்டாங்க.
பாட்டி
பேர மேல உயிரையே வச்சிருந்த எங்க பாட்டி அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போன கொஞ்ச நாள்ல அந்த வேதனையிலேயே செத்துட்டாங்க. வக்கீல் மூலமா என் முறமாமா பேர்ல சொத்து இருக்கிற விஷயம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் என் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சது. உடனே அவங்களுக்கு என் முறமாமா மேல திடீர் பாசம் வந்துருச்சு. எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக அவனை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஹவுஸ் ஓனர் சத்தத்தை காணோம்? என் கதை கேட்டு அழுறீங்களா?
இல்லை.
என் கதை என்ன அவ்வளவு சோகமாவா இருக்கு? என்ன பண்றது, இஷ்டப்பட்ட வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும்.
ஏன் டெனன்ட், நீங்க அரவிந்த் தான் கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிட்டீங்களா?
ம், என்ன இப்படி கேட்டுட்டீங்க? என் ஆசை, லட்சியம், கனவு எல்லாமே அதான். அதனால்தான் எங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கிற வரைக்கும் என் முறை மாம என் கண்ணிலயோ எங்க அப்பா அம்மா கண்ணிலயோ தென்படக்கூடாதுன்னு தினமும் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன்.